ஹாய், விருச்சிக ராசியினருக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் இது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வந்து கட்டாயமாக ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். கடந்த வருடங்களில் இருந்த மனவலிகள், வேதனைகள் எல்லாமே இந்த வருடம் மாறப்போகுது. அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இந்த வருடத்தோட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு எட்டில் மறைஞ்சிருந்தாலும் உங்கள் ராசிக்கே அர்த்தாஷ்டம சனி வந்து விலக போகிறது வந்து உங்களுக்கு பெரிய ரிலீஃபை கொடுக்கும். நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் ஒரு ப்ரீத் பண்ணுற ஒரு சூழ்நிலையை தான் நீங்கள் மாற போகிறீங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஈஸி கோயிங்காக நீங்கள் இந்த பீரியடை வந்து நீங்கள் கடந்து போக முடியும். கடந்த மூணு வருடமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியிலையும் ஏதாவது ஒரு சக்ஸஸை பார்த்தீங்க அப்படின்னா கூட அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பல ஃபெயிலியர்ஸ் வந்து உங்களை அந்த ஒரு சக்ஸஸை கூட என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு உங்களை ஆழ்ந்த மன வருத்த வருத்தத்துக்கு ஆளாக்கியிருக்கும். அந்த ஒரு சின்ன சக்ஸஸையும் உங்களை என்ஜாய் பண்ண முடியாமல் அன் அடுத்தடுத்த பிரச்சனைகளை ப நோக்கி பார்க்கக்கூடிய, அது சரி பண்ணக்கூடிய ஓடக்கூடிய அந்த நிலைமையில தான் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு படி ஏறினா பத்து படி சறுக்கிறது அந்த நிலைமையெல்லாம் இனிமேல் மாறப்போகுது அப்படிங்கிறது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். இந்த மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அம்மாவுடன் இருந்த ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் மாறப்போகுது. அவங்க கூடயே இருந்த நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து மேம்பட ஆரம்பிக்க போகுது. நீங்கள் பல பல காலமாக நீங்கள் வந்து நிறைய துரோகத்தால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வீண் பழிகள் நிறைய சுமந்திருப்பீங்க. அது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கிளியர் ஆக போகுது. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் அளவுக்கு மட்டுமே நீங்கள் தொழில் நடத்திட்டு வந்திருப்பீங்க. அதுலேருந்து ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்டோ இல்லை அதுலேருந்து வரக்கூடிய லாபங்கள் அப்படிங்கிறதும் வந்து நீங்கள் கட்டாயம் பார்த்துருக்கவே முடியாது. இன்கேஸ் நீங்கள் வேலையில் இருந்தீங்க அப்படின்னா கூட அது வந்து அதுவுமே வந்து ஏதோ நானும் வேலைக்கு போகிறேன், ஒரு பேருக்காக வேலைக்கு போயிட்டுருக்கேன், யாருக்காவது நாலு பேர் கேட்கறதுக்கு சொல்கிறதுக்காக வேலைக்கு போகிறேன் அப்படின்ற நிலைமையில தான் இருந்திருக்கும். அதுலேயும் எந்த ஒரு திருப்தியுமோ இல்லை வருமானங்களோ அப்படிங்கிறது வந்து உங்களால் பார்த்துருக்கவே முடியாது. அந்த நிலையெல்லாம் கூடிய விரைவில் உங்களுக்கு மாறப்போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான தகவல் தான். இது நாள் வரைக்கும் எட்டில் இருந்த குரு பகவான் வந்து மே மாதத்துக்கு பிறகு ஒன்பது ஒன்பதாம் இடத்துக்கு மாற போறாரு. அந்த ஒன்பதாம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு வர்றது அப்படிங்கிறது வந்து சொல்லவே தேவையில்லை. நிறைய அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குரு விலகிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. என்னென்ன முயற்சிகள் நீங்கள் முன்னெடுத்து வைக்கிறீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அந்த நிலைக்கு தான் நீங்கள் போக போறீங்க. அதனால உங்களோட முயற்சிகளை வந்து இந்த மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் என்னென்ன யோசிச்சு வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக செயல்படுத்த ஆரம்பிக்கலாம். நிறைய வெற்றிகள், லாபங்கள் எல்லாமே, மன மகிழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு அந்த காலகட்டத்துக்கு பிறகு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களோட முயற்சிகளில் இருந்த தடைகள் எல்லாமே விலக போகிற காலகட்டம் இது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணம் மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். டக்கு டக்குன்னு திருமணம் கூடி வர்றது அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிக்க போகுது. ஏன்னா குரு பகவானால உங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து கட்டாயமான முறையில் இந்த வருடம் உங்களுக்கு ஏற்பட போகுது.
அதே மாதிரி ஆல்ரெடி திருமணம் ஆகி பந்தத்தில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தாங்க அப்படின்னாலும் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். அவங்களுக்குள்ள நிறைய அன்பு, காதல் இதெல்லாம் ஏற்பட்டு அவங்களோட அந்த ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகுது. அந்த அளவுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சது தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செய்யாத தப்புக்கு வீண் பழி ஏற்றிட்டு இருப்பீங்க. அதை வந்து மீறி உங்களால் நான் இந்த மாதிரி செய்யலை அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுற நிலைமையே உங்களுக்கு இருந்திருக்காது. அந்த சங்கடங்கள் எல்லாம் கூடிய விரைவில் உங்களுக்கு தீரப்போகுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடனில் மாட்டிட்டு இருந்தவங்க நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அதுலேருந்து மீள முடியவே முடியாத சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கடனை ஒன் பை ஒன்னாக ஃபுல்லாக கிளியர் பண்ணக்கூடிய ஒரு டைம் பீரியட் தான் உங்களுக்கு இப்போ வரப்போகுது. நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தாலும் அந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து கட்டாயமாக வெளியே வந்துடுவீங்க. அதுக்கான எஃபர்ட்ஸை போடக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை செஞ்சாலுமே அதில் வந்து ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது முடிவு பண்ணி வச்சுருந்தாலும் அது வந்து கட்டாயமாக இந்த டைமில் மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறது, இந்த பிஸ்னஸ்க்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாகவே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் தொழிலை வந்து நீங்கள் நல்ல விதமாக எடுத்துகிட்டு போக முடியும். நீங்கள் நிறைய பேருக்கு பணம் கொடுத்து உதவி இருப்பீங்க அவங்களோட கஷ்டமான சூழ்நிலையில. ஆனால் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வர்றப்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கள் மன வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. அந்த சூழ்நிலையெல்லாம் மாறப்போது. கை நிறைய பணம் வச்சு நீங்கள் வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு டைம் அப்படிங்கிறது வந்து இந்த வருடம் உங்களுக்கு கட்டாயமாக வரப்போகுது. அந்த டைம்லையும் கூட நீங்கள் மற்றவங்க என்ன உதவின்னு கேட்டாலும் அதையுமே தயங்காமல் நீங்கள் செய்யக்கூடிய ஆளாக தான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப செல்வ செழிப்பான வாழ்க்கையை நோக்கி தான் உங்கள் லைஃப் நகர போகுது. கவர்மெண்ட் ஜாப்க்கு காத்திருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஃபேவரபிளான டைம் தான். மூணாவது நபரால் ஒரு ஆதாயம் அமைகிறது, அதே மாதிரி வேற்றுமொழி பேசுகிறவங்களால உங்களுக்கு வந்து ஒரு நன்மை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்க போகுது. என்கிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்குது பிஸ்னஸ் சம்மந்தமாக, ஆனால் அதெல்லாம் வந்து என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, அது பண்ணுறதுக்கு தேவையான சப்போர்ட்டிவ் சிஸ்டம் என்கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர்பான கைடன்ஸ் அப்படிங்கிறது வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்க போகுது. புது ந நபர்களோட தொடர்புகள், கான்டாக்ட்ஸ், பிஸ்னஸ் கான்டாக்ட்ஸ் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய கிடைச்சி உங்களோட ஐடா ஐடியாஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு போக போகிறீங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதாகட்டும், இல்லை புது பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணுறதாகட்டும், எல்லாமே வந்து நீங்கள் நினச்ச மாதிரி நடக்க நடக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து அதுக்கான எல்லா விதமான கைடன்ஸ், சப்போர்ட், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால உங்கள் தொழிலை பற்றின பயம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட தேவையில்லை. ஐந்தாம் அதிபதி குரு உச்சமடைகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு திருமணமானவர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக இந்த வருடங்களில் ஏற்பட போகுது. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு சனி பகவான் பார்வை வர்றது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பூர்வீகம் சம்பந்தமா நீங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும், அணுக வேண்டி இருக்கும். என்ன ஒரு பூர்வீக சொத்து சார்ந்தோ எந்த ஒரு பூர்வீகம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு, முக்கியமா டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க நிறைய அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு நீங்க அந்த ஸ்டெப்பை எடுத்து வச்சீங்க அப்படின்னா நிறைய பிர சிரமங்களை வந்து நீங்க தவிர்த்துக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்ல சொத்து சார்ந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை மாட்டி விடுறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. எனக்கு வந்து கரட கடந்த வருடங்கள்ல பார்த்தீங்கன்னா மெடிக்கலி எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதனாலேயே எனக்கு வந்து மன பயம் அப்படிங்கிறது வந்து இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான பயம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து கட்டாயமாக மாறப்போகுது. உங்களுக்கு வந்து ஒரு மன தெளிவு கொடுக்க கொடுக்க போகுது இந்த பயிற்சிகள். வரக்கூடிய பயிற்சிகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உடல் சார்ந்தோ உங்கள் உடல் நலம் சார்ந்தோ எல்லா விதமான பயமும் உங்களுக்கு நீங்க போகுது. ஒரு புத்துணர்ச்சியான ஒரு ஆளாக நீங்கள் மாற போறீங்க. திருமணம் ஆகி பிரிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு விவாகரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாலும் அதுவுமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சுமூகமான முடிவுக்கு வரும். அதே மாதிரி மறுமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல டைம் அப்படின்னே சொல்லலாம். மறுமணம் கூடி வரக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இந்த டைம்ல ஏற்பட போகுது. ஒன்பதாம் இடத்துக்கு குரு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நீங்க கண்ணை மூடிக்கிட்டு என்ன ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் அது வந்து சக்சஸ் நோக்கி தான் போக போகுது. அதனால தைரியமா நீங்க எது நாள் வரைக்கும் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த எல்லா விஷயங்களையுமே வந்து நீங்க ஒன் பை ஒன்னா செய்ய ஆரம்பிக்கலாம். உங்களோட முயற்சிகள் அத்தனையுமே வெற்றியாக போகுது. நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சாலும் மனை வாங்கணும்னு நினைச்சாலும் எல்லா விதமான முயற்சிகளுமே வந்து உங்களுக்கு வெற்றியை நோக்கி தான் போக போகுது. அப்படிங்கிறதுனால தாராளமாக பயம் இல்லாமல் நீங்கள் இந்த விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் மாதிரியான பிஸ்னஸில் ஈடுபடணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கும் இது வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு குட் சான்ஸ் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் தாராளமாக அந்த விஷயங்களை ஈடுபட்டு பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இந்த விருச்சிக ராசினரில் அரசியலில் இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து கீழ்நிலையில் இருந்தாலுமே வந்து நல்ல ஒரு க்ரீன் இங்கில் சைன் பண்ணுற அளவுக்கு நிறைய ஒரு அதிகாரமான போஸ்டிங்க்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டைம்ல உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. ப்ரமோஷன் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க விரும்பியபடி உங்க வேலையில டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் நீங்க விரும்பிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் ஃபேமிலியோட இருக்கிறதுக்குமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து நிறைய ஏற்பட போகுது. வெளிநாட்டுல குடியேறதுக்கு அந்த மாதிரியான நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் அதுவுமே வந்து சிறப்பாக அமைய போகுது. பிஆர் கிடைக்கிறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுனால எல்லா முயற்சிகளுமே வந்து நீங்கள் தாராளமாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு குலதெய்வ அனுகூலம் முற்றிலுமாக கிடைக்கக்கூடிய டைம் இப்போ. அதனால உங்கள் குலதெய்வ வழிபாடும் மேற்கொண்டு நீங்கள் செய்கிறப்ப உங்களுக்கு எல்லா விதமான வளங்களும் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால ஓவராலாக உங்களுக்கு வந்து ஃபிசிக்கலி, மென்டலி, உங்கள் பிஸ்னஸ் சார்ந்து, ஃபேமிலி சார்ந்து எல்லா விதத்துலையுமே வந்து ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம் இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. அப்படிங்கிறதுனால உங்களோட குலதெய்வ வழிபாடையும் வந்து நீங்கள் மறந்துடாமல் செஞ்சுட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை இன்னும் ரெட்டிப்பாக்கி தரும். அந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு தரும். Thank you.